அவைகளுக்கு வந்து முன்ன பின்ன இந்த மாதிரி உதவி கேட்டோ வேண்டியோ இல்லை யார்ட்டையும் கதைச்சோ இப்படி போகிறதோ இப்படி ஒரு உதவி இருக்குன்ற விஷயமே அவக்கு வந்து தெரியாது.
மூத்தவள் ஓஎல் 6A 1B 2C எடுத்தார்.
6A
1B 2C எடுத்தார்.
ஓஎல்ல வந்து 6.
என்னால் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைப்போன்னு தான் எனக்கு ஆசை. நான்
என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்துல வந்து எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமயபுரம், வவுனியாவில் வந்து சமயபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து நிற்கிறேன். வவுனியா இப்போ 2 3வது உதவி இதோட வந்து வவுனியா பகுதியில் வந்து வவுனியா சமயபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறோம். யாருடைய உதவியை வந்து இன்றைய தினம் வழங்குவோம், அவர்களுடைய நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு ஒருவர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார், உண்மையிலேயே உதவி தேவையான ஒரு குடும்பம் என்று சொல்லி. அப்போ அவைய நிலப்பாட்டை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு அவர்களுக்கு என்ன உதவியை வழங்குறேன்னு சொல்லி உதவியை வழங்குவோம். யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்யானந்தன், கனடாவில் இருக்கிற வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர் பருத்தித்துறை வியாபாரி மூலையில் வந்து ஒரு இலவச கல்வி நிலையத்தை வந்து நடாத்தி கொண்டிருக்கிறார். 150க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இலவசமாக கல்வியை வழங்குகிறார். கனடாவில் வந்து டிஜே பஸ் சேவைன்னு சொல்லி ஒரு பஸ் சேவையை வந்து வச்சிருக்கிறார். அதனூடாக வர்ற வருமானத்திலேருந்து எங்களுடைய பகுதியில் உள்ள உறவுகளுக்கு நிறைய உதவிகளை வந்து ஒரு 15லேருந்து 20 மாணவர்களுக்கு மேலே மாத படிப்புதவி வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி நிறைய இயலாத உறவுகளுக்கெல்லாம் மாதம் மாதம் உதவி செய்து கொண்டிருக்கிறார். தனக்கு வர்ற ஒரு பெரிய வருமானத்தில் இருந்து அதுலேருந்து ஒரு பகுதியை எங்களோட மக்களுக்காகவே, அதே மாதிரி அங்கே ஒரு கிராமத்தில் உள்ள மக்களை பொறுப்படுத்தி அவர்களுக்கு 2 பஸ், அவர் செய்கிற சேவையில் இங்கே உதவி வழங்குறதுக்குன்னே இன்னும் 2 பஸ்ஸை வந்து வண்டி விட்டுருக்கிறார். அப்படி எங்களுடைய மக்களுக்காக இப்போ நீண்ட காலமாக 8 வருட காலமாக இந்த உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிறவர் வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர். அவரால் தரப்பட்ட பணம் என்னட்ட ஒரு தொகை பணம் இருக்குது. இப்போ அதில் இவர்கள்ட்ட நிலப்பாட்டை தெரிஞ்சு கொண்டு இவர்களுக்கு ஒரு உதவியை வந்து வழங்குவோம். DK VANNI என்ற யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் வழக்கமாக சொல்கிறது தான் பண்ணிடுங்க. வாங்க உதவியை வழங்குவோம். நாய் கடிக்குமா? ஓ, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
தீபாஞ்சலி.
தீபாஞ்சலி. அண்ணாட பேர்?
சிவா.
சிவா. சிவா தீபாஞ்சலி என்று சொல்லக்கூடிய உறவுகளோட வந்து இருக்கிறோம். இந்த இடம், இந்த முகவரி சமயபுரம், வவுனியா.
சமயபுரம்.
வவுனியா சமயபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து இருக்கிறோம். நீங்களும் யார் யாரக்கா இருக்கிறது இந்த வீட்டில்?
நானும் வீட்டுக்காரரும் பிள்ளைகள் 3.
நீங்களும் உங்களோட வீட்டுக்காரரும் பிள்ளைகள் 3 பேரும் இருக்கிறோம். 3 பேரும் இருக்கிறோம். மூத்த பிள்ளைக்கு எத்தனை வயது?
மூத்தவுக்கு 18.
மூத்தவாக்கு 18 வயது. கடைசி பிள்ளைக்கு?
அவருக்கு 13.
13 வயது. இந்த 3 பேரும் படித்து கொண்டிருக்கணும். அண்ணாக்கு இந்த பிரச்சனை வந்து எவ்வளோ காலம்? அண்ணாக்கு வந்து 2 கிட்னிகளும் செயலிழந்த நிலையில் இருக்கிறார். இந்த பிரச்சனை வந்து எவ்வளோ காலம்?
2017லேருந்து
2017ல இருந்து உங்களுக்கு வருத்தம்.
வருத்தம்.
குளிசைகள் அதுகள் போட்டுக்கிட்டு தான் இருந்தேன் நான். கிளினிக்கெல்லாம் போய் கொண்டு வந்து இப்போ திடீரென்று தான் ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இந்த வந்து அந்த அஞ்சாம் மூணாம் மாதம் தோட தான் டைரக்ட் செய்து
முதலாம் மாதத்தோட டயாலிசிஸ் செய்த நீங்கள்?
டைரக்ட் செய்வாங்க.
டயாலிசிக்கு வந்து போட்டிருக்குது. இப்போ டயாலிசில் இருக்கிறீங்க.
செய்து கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு முதல் நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டு இருந்த நீங்கள்?
கூலி வேலை, மேசன் வேலைக்கும்.
மேசன் வேலைகளுக்கு போய் கொண்டு இருந்த நீங்கள். என்னத்தால் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தன்னு டாக்டர் சொன்னவர்?
அவர் கேட்க சொல்கிறாரு, பரம்பரை வருத்தம் அப்படின்றார்.
பரம்பரையாக
வருத்தம் அப்படின்றாங்க. அம்மாவுக்கு இருந்தபடியாக அது உங்களுக்கு இருக்குது அப்படின்றாங்க.
உங்களோட அம்மாவுக்கும் கிட்னி ஃபெயிலியர் இருந்ததா?
வருத்தம் தான் வயசு பொண்ணு தான் செத்தவங்க. ஆனால் டாக்டர் மாதிரி அப்படி சொன்னாங்க, எங்களுக்கு வழியாக தெரியாது.
கிட்னி ஃபெயிலியர்.
ம்.
ஓ, அப்போ இப்போ என்ன உழைப்பை வச்சு உங்களோட குடும்பம் செயல்பட்டு கொண்டிருக்கு?
அவருக்கு இப்போ வட உழைப்பில் தான் இப்போ ஓடி கொண்டிருக்கு.
என்ன வேலைக்கு போகிறீங்க?
நான் வீட்டு வேலைக்கு தான் போகிறேன். ஒரு நாளைக்கு 1300 ரூவா சம்பளம் கொடுக்குறாங்க.
ஒரு நாளைக்கு 1300 ரூபா சம்பளம்.
ம் ம் ஓ,
வீட்டு வேலைகளுக்கு போய் கொண்டிருக்கிறீங்க.
5 நாளும் வேலை. சனி ஞாயிறு மட்டும் லீவு. சனி ஞாயிறில் இதில் ஃபார்மில் வேலை இருந்தால் கூப்பிடுவாங்க, போவேன்.
அந்த பக்கத்தில் உள்ள ஃபார்ம் ஒன்றில் 5 நாளும் வேற ஒரு இடத்துக்கு வந்து வீட்டு வேலைக்கு வந்து போகிற நீங்கள்.
ஓ ஓ ம்.
இப்போ ஆரம்பத்துலேருந்து நீங்கள் போய் கொண்டு வந்தீங்களா இல்லை இவருக்கு வருத்தம் பண்ணோன்னு?
வருத்தம் வந்த பிறகு.
வந்த பிறகு தான் தோட்ட வேலைகளுக்கு போய்கிட்டு தான் இருந்தேன். தோட்ட வேலையில் இல்லை, அப்போ அதால் வீட்டு வேலைக்கு இப்போ டெய்லி வேலைனால போகிறேன்.
டெய்லி வேலையான யார் எங்களுக்கு கோல் பண்ணதை உங்களோட வேலை செய்கிறார்கள்?
வீட்டு வேலை செய்கிற வீட்டில். ம்.
அங்கே இருந்தால் பார்த்து கோல் பண்ணி இப்படி சொல்லி இருந்துச்சு.
ஓ ஓ.
நம் கணவருக்கும் வந்து கிட்னி ஃபெயிலியர். அப்போ வேறு 3 பிள்ளைகள், அக்கா ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் வந்து இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்துச்சு. அதான் வந்த இடத்துல அப்படியே ஒரு கைவாட நிலப்பாட்டையும் வந்து பார்ப்போம் அப்படின்னுட்டு இன்றைய தினம் இங்கே வந்து வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன உதவியாக்கா எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னாண்டா பிள்ளைகள் படிப்பு, மூன்று பிள்ளைகளும் நல்லா படிக்கிற பிள்ளைகள்.
3 பிள்ளைகளும் நல்லா படிப்பினம்.
ம். மூத்தவள் OL 6A ஒரு B 2 C எடுத்தார்.
6A
ஒரு B 2 C எடுத்தார்.
ஓஎல்ல வந்து 6A
ஓ, இங்கே கணேசபுரம் ஸ்கூலில் படிச்சு.
ஓஎல்ல வந்து 6A 1 B 2 C.
ஒரு B 2 C. C.
மூத்த மகளுக்கு.
ஓ,
மூத்த மகளுக்கு நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை.
ரெண்டாவது பிள்ளையும் மோளாம்புள்ள தான் வருவாள். மகன் நெல்குளம் படிக்கிறாரு, அவரும் மோளாம்புள்ள ரெண்டாம் பிள்ளை தான் வருவார்.
அவரும் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை.
ஓ, நல்லா படிப்பாங்க. ஆனால் மூத்தவளுக்கு 4000 ரூபா கொடுக்குறாங்க நிறுவனத்தால், சீட் நிறுவனத்தால்.
எந்த நிறுவனத்தால்? சீட் என்ற ஒரு நிறுவனத்தால் மாதம் படிப்புக்குன்னு சொல்லி ஒரு 4000 ரூபா பணம் வந்து கிடைக்குது.
ஓ, டியூஷன் ஃபீஸுக்கு கொடுக்குறாங்க. ஓ, அவள் டியூஷனுக்கு போகிறாள். டியூஷன் குருமங்காட்டில் தான் போய் படிக்கிறாள்.
மற்ற பிள்ளைன்னு படிக்குது. நான் ஒரு ஆள் வச்சு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது சமாளிக்கிறதுக்கு. ஏனெண்டா வருமானம் காணாது. 1300 ரூபாண்டா சாமான் வேண்டையே அண்டண்டே காணாது. அப்போ அதால் பிள்ளைகளுக்குன்னு ஆசைப்பட்ட கூட வேண்டி இந்த வருஷத்துக்கு கூட நாங்கள் மச்சம் காய்ச்சவே இல்லை.
ஆ.
அப்போ அப்படி கேட்க யோசனைகள் கூட நானும் சுகர் தான் எனக்கும். நானும் கிளினிக் தான் போகிறேன். நாளைக்கு ரத்தம் கொடுக்கணும்.
ஆ.
அப்போ இதை யோசிக்க டென்ஷன் மாதிரி.
யோசிக்க யோசிக்க டென்ஷன் மாதிரி இல்லை.
ம்.
அது வந்து இப்போ உங்களுக்கு 3 பிள்ளைகள் படித்து கொண்டு இருக்கணும்னு சொன்னால் ஒரு கஷ்டமான நிலப்பாடு வந்து இருக்கும். இப்போ 2 பேரும் வேலை செய்தால் தான் ஏதாவது ஒரு குடும்பத்தை வந்து நார்மலான ஒரு நிலைமையில வந்து கொண்டு போகலாம்.
ஓ.
அப்போ ஒரு ஆள்கிட்ட உழைப்புல எல்லாத்தையும் கவன்றன்னு சொன்னால் அது ஒரு கஷ்டம் தான் உண்மையிலேயே, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பதிவு வந்து எடுக்கிறதுல பிரதான நோக்கம் வந்து உங்களோட பிரச்சனையை நான் இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கான காரணம் நான் உதவி செய்கிறதில்லை, இந்த வீடியோ பார்க்குறாக்கள்லாம் உங்களுக்கு முன் வந்து உதவி செய்கிறது. இப்போ நீங்கள் ஒரு அன்றாடம் ஒரு வீட்டு வேலை பணியை செய்து கொண்டிருக்கிறீங்க, லீவு நாளில் இங்கேயும் வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க. அப்படி இருந்தும் அதுலேருந்து ஒரு 1300 ரூபா சம்பளத்துக்கு போகிறீங்க. உங்களுக்கு அந்த வருமானம் வந்து போதுமானதாக இல்லை. அப்போ நீங்கள் மேலதிகமாக எதிர்பார்க்குற உதவி அப்படின்னு சொன்னால் என்ன உதவியை எதிர்பார்க்குறீங்க?
இவர் வீட்டே தானே நிற்கிறாரு. இப்போ எதுவும் வாழ்வாதாரம் இதுகள் கொடுத்தால் வீட்டை நின்று பார்த்து கூட பிள்ளைகளும் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க தானே மத்தியானத்தோட. அப்படி இருந்தால் எதுவும்.
இப்போ இதில் எவ்வளோ காணி இருக்குது உங்களுக்கு?
எங்களுக்கு அரை ஏக்கர் காணி.
இதில் அரை ஏக்கர் காணி உங்களுக்கு சொந்தமான காணி.
ஓ.
சமண என்ன குளம் இது?
சமயபுரம்.
சமயபுரம்.
சமயபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அப்போ நீங்கள் தானேன்னா சொல்லணும். இப்போ நான் வந்து இப்போ உங்களோட நிலப்பாடு இப்படி ஒரு கஷ்டமான நிலப்பாடு, வேறு ஒருத்தர் தான் ஃபோன் பண்ணியிருந்தார். அப்போ வேறு 3 பிள்ளைகளும் வந்து படிக்கக்கூடிய ஒரு நிலப்பாட்டில் இருக்கணும். அப்போ ஒரே ஒரு ஆள் அவாட உழைப்பில் தான் அவரோட குடும்பம் இப்போ ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கணும் அவரோட குடும்பத்தை கொண்டு போகிறதுல. அப்போ அவைகளுக்கு ஏதாவது ஒரு help ஒன்று நீங்கள் பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சு. நம்ம அப்போ நான் இப்போ இந்த பதிவை வந்து பதிவு செய்கிறேன். பதிவை செய்து இதை போட்டு இதன் ஊடாக யாராவது முன் வந்து பார்த்து உதவி செய்கிறேன்னு சொன்னால் இந்த நீங்கள் பெற்றுக்கொள்கிற உதவின்றது வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட பிள்ளைகளையும் இதையும் ஆற்ற இதுவும் இப்போ நீங்கள் டயாலிசில் இருக்கிறது, இப்போ டயாலிசில் இருக்கிறது கூட நீங்கள் மனம் உடைஞ்சு மன தைரியத்தை இழக்காதீங்க. காரணம் என்னென்னு சொன்னால் இது இப்போ உங்களுக்கு 5 மாதம் இது வந்து நான் தான் ஆரம்பத்தில் வந்து சொல்லியிருப்பேன்.
ம்.
ஒரு அக்கா வந்து 10 வருஷமாக டயாலிசில் இருக்கிறா, 2 தடவை டயாலிசிக்கு போகிறாங்க, 10 வருஷம் டயாலிசில் இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஆக்கள் எல்லாம் நான் முதல்ல ஒரு ஆரம்பத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து பார்த்தேன். நான் நீங்கள் சொல்கிற மாதிரி களைப்பு இருக்கும், உங்களுக்கு வந்து களைப்பு இருக்கும், ஒரு வேலையை செய்ய டக்குன்னு மூச்சு இழைக்கும், இது செய்யும்.
ஓ.
ஆனால் மன நம்பிக்கையை வந்து தளரப்படக்கூடாது.
ம்.
அப்போ அந்த அக்காட்ட வந்து அந்த அக்காட்ட ஒரு இன்டர்வியூ அவள் வருவா, இலங்கைக்கு வருவா, கட்டாயம் அதை எடுத்து போடுவேன். நிறைய உறவுகளுக்கு வந்து அது தேவையான ஒரு பதிவுன்னு சொல்லி யோசிக்கிறேன். இந்த கிட்னி ஃபெயிலியர்ன்றோன்னா மனோ ரீதியாக வந்து உடைஞ்சிருவீங்க.
நமக்கு என்ன செய்யறேன்னு நீங்கள் இப்போ அரசாங்கத்தான உங்களுக்கு பதிவு செய்திருப்பினோம், அதை பதிவு செய்து இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் டயாலிசிஸில் இருக்கணும், அதை வந்து போய் செய்யுங்க. ஆனால் உங்களோட பணிகள் அன்றாட பணிகள்ல இருந்து நீங்கள் விலத்தி அதை என்னால் இயலாது இல்லை முடியாதுன்னு மனச்சோர்வு ஒன்று ஏற்பட்டு நீங்கள் அதிலிருந்து வெளியே வரையக்குள்ள முழுமையாக அந்த வருஷம் உங்களை பெருசாக அமர்த்திடும். அப்படி ஒன்றுமே செய்ய விடாமல் நீங்கள் அன்றாடம் என்ன பணி நார்மலாக உங்களால் செய்யக்கூடிய இப்போ ஹார்டான வேலை செய்ய இயலாது, சொப்டாக என்னென்ன செய்ய இயலுமோ அதை யோசிக்கலாம்.
ஓ ஆ
அப்போ நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்து கொண்டு ஒரு தொழில் செய்யக்கூடிய மாதிரி கண்டா சொன்னால், எனக்கு இப்படி ஒன்று இருந்தேன்னு சொன்னால் மனைவியும் வேலைக்கு போகிறா, பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு பணி ஒன்று செய்யணும்.
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும்? எனக்கு இப்படி ஒன்று இருந்தால் தம்பி இதை வச்சுக்கொண்டு என்ன இப்போ உங்களுக்கு தெரியாத தொழிலை நாங்கள் இதை பண்ணுங்கன்னா இல்லை இதை நீங்கள் பண்ணுங்கன்னு நாங்களும் சொல்லிடலாது.
ஆ
எது உங்களுக்கு இவ்வளோ காலம் அனுபவம் இருக்கோ, எதை பற்றி தெரிஞ்சிருக்கோ அந்த தொழிலை தான் நீங்கள் தெரிவு செய்யணும். இதில் நான் வெற்றி காணுவேன், இதில் என் குடும்பத்தை வந்து நான் பார்க்கக்கூடிய வல்லமை எனக்கு இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அப்படி நீங்கள் என்ன கேட்குறீங்க?
எப்படி வளர்க்கக்கூடிய மாதிரி.
கோழி வளர்ப்பு ஒரு சிறப்பானது.
ஓ
கோழி வளர்ப்பு வந்து சிறப்பானது. ஆனால் சிறப்பானதுன்றது வந்து உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா கோழி வளர்ப்புல?
நம்ம வளர்ப்பு தான் இப்போ.
முன் அனுபவம் முக்கியம் கோழி வளர்ப்புக்கு. கோழி வளர்ப்புக்கு அடுத்தது வந்து அடக்கட்டுற பழக்கம் வந்து இருக்கணும்.
ம்
அப்போ ஒரு கோழி முட்டை போட்டு அடை படுக்குதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு 10 முட்டையோ 15 முட்டையோ வச்சு அடை கட்டணும். கோழி குஞ்சு உற்பத்தி ஆகி கொண்டிருக்கணும். ஒரு சீசனில் வந்து கோழியல் வருத்தத்துக்கு உள்ளாகும்.
ஓ
அப்போ பெரிய கோழியல் சாகும்.
ம்
செத்தா கோழியை தூக்கி விட்டுட்டு அந்த வாழ்வாதாரம் முடிஞ்சு போச்சு, கோழி தந்தாங்க கோழி செத்துட்டேன்னு சொல்லக்கூடாது.
ம்
அங்கே குஞ்சு உற்பத்தி ஆகி ஆகி கொண்டிருக்கக்குள்ள அது என்ன வருத்தம் வந்தாலும் அது 10 கோழி செத்துட்டா அதை தூக்கி போட்டுவிட்டு அடுத்தது அது வளர்ந்து வரும்.
ஆக்கிட்டு ம் ம்
அப்படியே வளர்ப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த ஒரு வருமானம் இருக்கும். அப்போ கோழி வளர்ப்புன்றது அப்படி செய்தால் தான் அதை, அதுக்காக தான் நான் கோழி வளர்ப்பு ஒரு வாழ்வாதார உதவியாக வந்து பார்க்கறது இல்லை. ஏன் பார்க்கறது இல்லைன்னா சிரிந்துட்டு ஒரு பெரிய கடும் ஹீட் கூடைக்குள்ளே ஒரு நோய் தாக்கம் உண்டு எல்லா கோழிக்கும் வரும், டக்குன்னு அமர்த்தி விட்டுரும்.
ம் ஓ
இப்போ நான் வாழ்வாதார உதவியை வந்து உங்களுக்கு வழங்கிட்டு போனதான் நினச்சி கொண்டிருப்பேன்.
ம்
நீங்கள் நான் ஒரு 6 மாதத்தால் வந்து பார்க்க சும்மா கூடு கிடக்கும்,
சும்மா தான்.
ம்
கோழி செத்து போச்சு தம்பின்னு சொல்லுவீங்க. நான் அதை ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
ம்
இப்போ ஓகே, அதை விட பெட்டராக வேறு என்ன யோசித்து பண்ணக்கூடிய மாதிரி வீட்டில் இந்த இடம் இந்த சூழலை?
தோட்டங்கள் செய்யணும்னா இப்போ டக்குன்னு செய்ய இயலாது.
ஓ
கொஞ்சம் பிரச்சனைகள் மற்ற எல்லாம் கொஞ்சம் முதல்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது.
ஓ ஏன் ஆடு மாடு வளர்ப்பை பற்றி ஏன் நீங்கள் யோசிக்கிறது இல்லை?
மாடு இருக்குது,
மாடு வளர்க்குறோம் தான். ரெண்டு மாட்டை
மாடு எத்தனை மாடு வளர்க்குறீங்க?
ஒரு மாடு தான் வேண்டணும்.
ம்
அது கண்டு போட்டுச்சு, களை எடுத்துட்டானுங்க.
ரெண்டு மாடு கிட்ட களவு மாடு இங்கே களவு பிரச்சனை.
ம் களவு பிரச்சனை.
நான் ஒருத்தி ஹாஸ்பிட்டலில் 2 நாள் போய் தங்கிட்டேன் செட்டிக்குளத்தில்.
இவர்
வந்து பார்த்தா இவங்களும் வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தா மாடை காண இல்லை. 2 நாள் தேடி தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லை.
2 மாடு வச்சுருந்தேன் நீங்கள்.
ம்
4 மாடு இருந்தது.
ஆ பின்னுக்கு நிற்கிது என்ன?
ஓ
4 மாட்டில் 2 மாடு தூக்கிட்டான்.
2 மாட்டை களவெடுத்துட்டாங்க.
ஓ ஒரு மாடும் கண்டும் இருக்கு.
2 மாடு எத்தனை போத்தல் பால் கறக்கக்கூடிய மாடு? எத்தனை போத்தல் பால்?
2-3 லிட்டர் பால் எடுக்கலாம்.
ம் ம் ம்
2-3 லிட்டர் பால் எடுக்கக்கூடிய இப்போ மாடு தான் உங்கள்கிட்ட நிற்கிறது.
இன்னைக்கு அது
பக்கத்திலே பால் சபையும் இருக்குது.
பால் சபையும் இருக்குது.
ம்
இருக்கப்படியாக ஓரளவு சீக்கிரம் போகும்.
ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன்னு சொன்னால், அதுகள் ஒரு ஒரு வருத்தம் வந்தால் கூட ஒரு மாட்டு வைத்தியரை வண்டி பார்த்து டக்குன்னு கூப்பிட்டு ஒரு மனுஷனுக்கு வைத்தியம் செய்கிற மாதிரி செய்து காப்பாற்றக்கூடிய கோழியெல்லாம் அந்த மாதிரி ஒன்றும் செய்து கொள்ள இயலாது.
ம் ஓ ம் இல்லை.
இல்லை
அப்போ மற்றது பாலுக்கான டிமாண்ட் வந்து எந்த காலத்துலையும் இருந்து கொண்டே இருக்கும்.
ம்
மாடுண்டா கொஞ்சம் லேட்டாக இருக்கும்.
பால் கொடுத்து கொடுத்தா இருந்தோம்
200 ரூபா
ஆ
1 லிட்டர்.
ஒரு லிட்டர் பால் 200, 180லேருந்து 200 ரூபா போகுது.
ஓ
அப்போ இந்த 180 200 ரூபாண்டைக்குள்ள ஒரு 3 லிட்டர் பால் 4 லிட்டர் பால் எடுக்க நீங்கள் வீட்டில் ஒரு 800 ரூபா 1000 ரூபா காசை உழைக்கிறதுக்கு சமம். காலமாக நேரம் எடுக்கக்குள்ள நீங்கள் வேலைக்கு போக தேவையில்லை.
ம்
ஆ
அதுவே நாங்கள் ஒரு மாட்டோட மினக்கட்டுறதுக்கு ஒரு 2 3 4 மாடுன்னு சொல்லி இருக்குமா தான் அதோட முழுமையாக அதை தண்ணி வைக்கிறது, அதை கட்டி கொண்டு அதை பராமரிக்க மேய்ச்சலுக்கு கொண்டு போய் அணைச்சி கொண்டு போகிறது, திரும்ப கொண்டு வர்றது, இது வந்து உங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை தரும்.
ம் ம்
நீங்களும் இயற்கையோட இணைஞ்ச ஒரு வாழ்க்கை, அது உங்களுக்கும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரும்.
ம்
அதே மாதிரி வருமானமும் உண்மையிலேயே 3 பிள்ளைகளும் நல்ல ஒரு கட்டிக்கார பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
மகள் படித்து கொண்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள ஒரு 2-3 வருஷம் பார்த்து கவனித்து படிப்பிச்சு விட்டுட்டீங்கன்னா அவையே தங்களோட சொந்த காலில் இயங்க வலிக்கிடணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டம்ன்றது இருக்காது.
ஓ ஓ
பார்த்துருக்க எல்லாம் கட்டம் கட்டமாக ஏதோ ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ அதைத்தான் நாம் ஒரு ஒரு விஷயத்தை கேட்கக்குள்ளேயும் பதிவு செய்யக்குள்ளேயும் அதை வடிவாக ஆழமாக யோசித்து இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் இருக்கிறீங்க, வேறு ஆக்களும் அந்த உதவி பெற.
மாடு வந்தால் பார்த்து மாடு பழக்கம்.
ஆ ஓ ஒருக்கா வேறு வீட்டையும் ஒருக்கா காட்டுவோமா வீடு மாடுகளை வாங்க. அங்கே இதான் வேறு வீடு, அரை ஏக்கர் காணி ஒன்று இருக்குது. வயல் செய்கிற நீங்களோ?
ஓ வயல் செஞ்சோம்.
3 மூட்டை நெல் வச்சிருக்கு.
ஓ அரை ஏக்கர் கால் ஏக்கர் வரும். 6 7 பேக் எடுத்தோம்.
6 அரை எதுக்குள்ளே செய்கிறீங்க?
7 பேக்கு இந்த பள்ளத்தில்.
இங்கே பின்னுக்கு தான்.
ம்
ஆ ஆ கிணறு இருக்குது என்ன?
ஓ
ஓகே. இது கிணத்துல இருந்து தான் தண்ணி வருதோ?
ஓ ஓ
ஆ இதான் மாடு என்ன?
ஓ ஓ
இங்கே சாதாரணமாக இந்த உங்களோட ஏரியாக்குள்ளே என்ன மாடு என்ன விலை போகுது?
மாடு என்ன விலை போகுது?
நாங்கள் வாங்க 55 சொன்னாங்க.
எது எத்தனை வருஷத்துக்கு முதல் பண்ணீங்க?
இந்த மாடு
இப்போ அது வாங்கியே இப்போ 3 கன்று போட்டுட்டு எங்கள்கிட்ட.
3 கண்டு போட்டுட்டுது.
3 கண்டு.
ஓ ஆ
அந்த நேரம் 55க்கு பண்ணீங்க. ஆ மாடை விற்காம இந்த வரைக்கும் ஆறு இதை கட்டி,
மாடு விற்கவே இல்லை நாங்கள்.
எல்லாமே நல்லா, எல்லாமே எல்லாம் கட்டுப்பாடாக இருக்குது எல்லாருக்கும்.
நல்ல
ஆறு இது கட்டி பராமரிக்கிறது.
நான் அவள் பால் பால் எடுப்பா, நான் கட்டுவேன்.
நான் தான் பாலெல்லாம் எடுக்கிறது.
இது கொஞ்சம் கூட பால் கறக்கக்கூடிய ஒரு மாடுன்னு சொல்லி ஒரு மாடு ஒன்று உங்களுக்கு வாழ்வாதாரமாக வழங்கிக்குள்ள உண்மையிலேயே அது ஒரு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்
ம் ஓ ஓ
பெரிய பெரிய உதவியாக போகும் எங்களுக்கு.
நான். ஆ ஓ அதைத்தான் எப்போவுமே புத்திசாலித்தனமாக சிந்திக்கணும். நாங்கள் உண்டை பெற்றால் அதுலேருந்து மேலே வர்ற மாதிரி இருக்கணும்.
ம்
கோழி என்ற வாழ்வாதாரத்தை நான் கடுமையாக வெறுக்கிறதுக்கு காரணம் அதுக்கு வருத்தம் வரும்.
ம். ம்.
ஆனால் அது கோழியில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவனால் வளர்க்க முடியும்.
ம்.
அவன் என்ன செய்வான்னா அடக்கட்டி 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 லொஸ்ட் வரைக்குள்ள அதை இது செய்து கொண்டிருப்பாங்க.
ஓ.
இப்போ அப்படி இருந்தால் அது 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 இல்லாட்டி மாடு கண்டும் வரும், அதே நேரம்
ம். ஓ. பாலும்.
பாலும் பாலும்.
பாலும் கிடைக்கும். கண்டு வளர்ந்தால் கண்டு ஒரு 2-3 வருஷத்தில் அது ஒரு மார்க்கெட்டாக இருக்கும்.
ஓ.
அப்போ அது சிறப்பான உதவி. அதை விட பால் உற்பத்தி அதிகளவு இருந்தால் இந்த நாட்டிலேருந்து ஏற்றுமதியும் செய்யலாம்.
ம். ம்.
அவ்வளோத்துக்கு இங்கே இல்லாமல் இருக்குது. அங்கே அது இதை தான் வேண்டி பயன்படுத்துகிறாங்க கூடுதலாக வந்து பசுப்பால் அதில் முக்கியத்துவம் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ஓ.
இந்த உலகம் இயங்குகிற காலம் வரைக்கும் பால்ற முக்கியத்துவம் மனுஷன்
ஓ.
ம்.
வாழ்கிற காலம் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். எந்த சாப்பாடு எடுத்தானே இதை செய்தாருன்னு. இப்போ வேறு 3 பிள்ளைகளையும் கருத்தில் எடுத்து அதே மாதிரி இந்த மாடு ஒரு மாட்டை வேண்டி 3 வருட காலமாக மாடு வளர்க்கிற மண்டைக்குள்ள அவை மாடு வளர்க்கக்கூடிய இப்போ அவையில கஷ்ட நிலை இவ்வளோ கஷ்டங்களை கடந்திருப்பீங்க. என்ன வருத்தம்
ம். ஓ,
ஓ
துன்பம் வந்து வரைக்குள்ள அங்கே போய் இங்கே போய் ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படியான நிலைமையிலையும் தங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்காமல் இருக்கிறன்ற ஒரு பக்கத்தில் உங்களை வந்து பார்க்குறேன்னு அந்த மாட்டை வந்து வச்சிருக்கணும்.
சரியான கஷ்டத்தை கடந்து. ஓ. ஓ.
அதே மாதிரி 2 மாட்டை களவெடுத்துட்டாங்க. நீங்கள் என்ன
ஓ.
ஓ
தெரியும் எல்லாருக்கும்.
ஆ
எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
அயலில் உள்ள எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
உங்களுக்கு உங்களோட சொந்தக்காரர் உறவினர் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட உதவியும் இல்லையோ?
இல்லை, எல்லாரும் கஷ்டம்.
அவங்கள எல்லாமே இங்கே இல்லை, எல்லாம் ஊரில் அங்கே காலியில் இருக்கிறாங்க.
காலியில் தான் இருக்கிறாங்க.
ஆ
எந்த சகரமும் கொஞ்சம் பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க. இங்கே 2 பேர் இருக்காங்க. அவங்களும் குடும்பக்காரவங்க தான்.
அவன் செய்யக்கூடிய மாதிரி இல்லை,
அவங்களும் இனி பார்த்து ஒரு அளவுக்கு மருந்தெடுக்க செட்டிக்குளம் தானே போகணும்.
ஆ.
அதுக்கு கிழமைக்கு ஒருக்கா அப்படி சம்பளம் காசுகள் தருவாங்க.
இருந்துட்டு உதவி ஒன்று செய்கிறது.
செட்டிக்குளம் போய் கிழமை கிழமை 1000 ரூபா வேணும் செட்டிக்குளம் போய் வர்றது.
டயாலிசிக்கு செட்டிக்குள்ளே தான் போகிறோம் நீங்கள்.
ஓ
ம்.
இப்போ வவுனியா போய் வவுனியாவிலேருந்து ஆம்புலன்ஸ் போய் ஆம்புலன்ஸ்லேருந்து வந்து நைட் ஆகிட்டா நீ சீல் பிடிச்சி தான் இங்கே வீட்டுக்கு வரணும்.
அது தோட்டக்கிணறோ?
பஸ்ஸு ஓ நல்ல தான் இருக்குது.
ஆ
அதில் கச்சான் தான் போட்டு
கச்சான் போட்டது. நான் இப்படி நான் வீட்டில் பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடம் போயிருந்தானே.
ஆ
மாடு வந்து.
மாடு
அந்த அங்கால உள்ள பள்ளக்காணியில் விதைச்சு தான் நெல் எடுத்த நீங்கள்.
அந்த அங்கே பச்சையாக இருக்குது.
ஓ ஓ, அதுவும் அந்த பள்ளமும் போட்டோம்.
அது இது இதெல்லாம்
எத்தனை மூடு? அது சின்ன ஒரு இது என்ன?
ஓ.
அதில் காணி எல்லாமே எல்லாம் அப்பாட காணி தான்.
ஆ
மற்ற பிள்ளை.
எனக்குன்னு சொல்லி அரை ஏக்கர் இருக்குது. அங்கெல்லாம் அந்த இந்தியாவில் இருக்கிறாங்க சாதாரணம்.
ஆ வேறு சகோதரங்கள் எதுவும் செய்கிறேன்னு சொன்னால்
அப்போ நாங்கள் செய்யலாம் அடைச்சி
ம். ஓ.
நீங்கள் அடைச்சி செய்யலாமா?
செய்யலாம்.
அப்போ இதுக்குள்ளே விதைச்சு தான் இது.
ஓ.
நெல் எடுக்கிறது மழை
சரி வாங்க. இது அப்பாவோ?
ம். காலியிலேருந்து வந்தேன்.
ஆ சரி சரி வாங்க.
கொடுக்குறேன்.
இல்லை இல்லை, வச்சிருங்க வச்சிருங்க. இது என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, இஞ்சால காடோ?
இல்லை இல்லை, இப்படி தான் இந்த காணிக்காரவங்களும் இங்கே இல்லை, அந்த அந்த புல்மாடி சந்தில் இருக்கிறாங்க.
ஆ.
இவங்களும் கணிச்சப்பட்டு இருக்கிறாங்க. பெரிய காணியில் இந்த வெள்ளம் உளுந்து சீசனுக்கு வெட்டி போட்டு பிறகு போட்டு போயிடுவாங்க.
வயல் செய்யக்கூடிய காணியெல்லாம் இதுகள் எல்லாம்
ஓ ஓ
ஓ.
காலை போகும் என்ன?
ம்.
காலை போவாங்க. சிறுவ சீர இந்த சீருக்கு குளங்கள் குளங்கள் இல்லை.
குளங்கள் இல்லை என்ன? இப்போ ஒரே முடிவாக வந்து வேறு நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து உங்களுக்கு தேவையானது ஒரு வாழ்வாதாரமாக மாடு வந்து வழங்கிக்குள்ள உங்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரிக்கு இருக்கும் என்ன?
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஆரம்பத்துக்கு நான் ஒரு உதவி ஒன்று வழங்குறேன். அதை தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை போட்டு இதை பார்த்து யாராவது உங்களுக்கு முன் வந்து உங்களோட கஷ்ட நிலப்பாட்டை புரிஞ்சு கொண்டு முன் வந்து உதவி செய்தால் அந்த உதவியை வந்து பெற்றுத்தரேன். இப்போ அண்ணாவை வந்து பார்த்து அண்ணாவோட நிலப்பாட்டை வந்து பார்த்ததில் அவர் வந்து 2 கிட்னியும் வந்து செயலிழந்த நிலையில் டயாலிசிஸில் வந்து இருக்கிறார். அவரால் ஒரு ஹெவியான வேலைகள் வந்து செய்து கொள்ள முடியாது, நார்மலான வேலை செய்ய முடியும். அக்கா வந்து தொடர்ச்சியாக வீட்டு வேலைகளுக்கு போய் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறோம். அந்த 3 பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய நிலைமையில இருக்கிற பிள்ளைகள். அப்போ அவையிற படிப்பு செலவு, அதே மாதிரி வீட்டு செலவுன்னு சொல்லி ஒரு பெரிய செலவு இருக்கிறதால அக்கா உழைக்கிற பணம் வந்து போதுமானதாக இல்லை. இப்போ அவைகளுக்கு ஒரு கஷ்டமான நிலப்பாடு இருக்குது. அதை நிவர்த்தி பண்ணுற விதமாக ஏதாவது ஒரு உதவி, வாழ்வாதார உதவின்னு சொல்லி கேட்கினோம். கட்டாயம் அவையில அந்த காணி இருக்கிற மாதிரிக்குமே ஏற்கனவே மாடு வளர்க்குற ஒரு அனுபவம் ஒரு மாட்டோட மினக்கிறபடியாக அவைகளுக்கு வந்து யாராவது உறவுகள் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது நல்ல ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் அவைகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாடு ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் பால் கறக்கக்கூடிய பெரிய அளவில் கூட தேவையில்லை, ஊருக்கு தாங்கக்கூடிய மாதிரிக்கும். அது ஜேசி, எனக்கு தெரிஞ்சு ஜேசி கலப்பு அதுகள் தான் அந்த மாதிரி.
ம்.
தனி ஜேசி எடுத்தால் அதுக்கு மேஸ் வச்சு ஆகணுமன்ற ஒரு நிலப்பாடு இருக்குது.
ம். ம்.
மற்ற வெயில் தாங்கிக் கொள்ளாது,
வெயில் தாங்காது.
வெயில் தாங்க.
கிளைமேட் தாங்காது.
ம்.
இப்போ அதுகள் அப்படி இல்லை, நார்மலான ஒரு நிலையில் இருக்கிற மாட்டை வந்து வழங்கிக்கல அவர் அதோட முழுமையாக வந்து மினக்கடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ.
அவர் வீட்டில் பால் எடுத்து அதை செய்யக்கூடிய மாதிரி அக்காவும் அவர் சப்போர்ட் பண்ணி இப்படியான வேலையை செய்யக்குள்ள குடும்பத்தை ஓரளவுக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த 3 பிள்ளைகளோட படிப்பையும் கருத்தில் எடுத்து இந்த 3 பிள்ளைகளுக்கும் படிப்புக்கு நீங்கள் உதவி வழங்குறதா நினச்சி இந்த மாட்டை வந்து வேலுக்கு வாழ்வாதாரமாக வழங்கலாம். அது ஒரு சிறப்பான உதவியாக இருக்கும். இப்போ ஆரம்பத்துக்கு ஒரு உதவியை நான் வழங்குறேன். கனடாவில் இருக்கிற வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர் வந்து எங்களுடைய பகுதியில் வந்து ஒரு இலவச கல்வி நிலையத்தை பருத்தித்துறை வியாபாரி மூலை என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு இலவச கல்வி நிலையம் மாணவர்களுக்கு வந்து ஒரு 150 மாணவர்களுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து இலவச கல்வி நிலையத்தை கல்வியை வழங்கி கொண்டிருக்கிறவர். இங்கே வந்து நிறைய பொருட்களை வந்து முதல் ஆரம்பத்தில் வந்து வழங்கியிருப்பார். அதுக்கு பிறகு நிறைய பேர் வழங்குறதை வந்து பார்த்துருக்கிறேன் வீடியோவில். அவர் தான் ஒரு பிரமாண்டமான பெரிய அளவிலான ஒரு உதவியை ஆரம்பத்தில் வந்து வழங்கியிருந்தார். டிஜே என்று சொல்லக்கூடியவர்.
அவரால் வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு தொகை பணம் வந்து தரப்படுறது எங்களுடைய பகுதியில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக. அவர் கனடாவில் ஒரு பஸ் சேவையை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். அப்போ அவரால் வந்து தரப்பட்ட பணத்திலிருந்து ஒரு பகுதி பணத்தை இவைகள்ட்ட இப்போ முன் ஆரம்பத்துக்கு வந்து ஒரு உதவியாக வந்து வழங்குறேன். அக்காட செலவுகள் அது இருக்குன்னு தானே, அதை நீங்கள் இதை வச்சுக்கொண்டு இன்னும் ஏதாவது ஒன்று செய்து இதை வச்சாவது உழைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். இப்போ உங்களை வந்து பார்க்க எனக்கு விளங்குது, நீங்கள் ஒரு முயற்சியான ஆக்கள் நெல் காணியில் போட்டு ஒரு 3 மூடை நெல்லை வந்து வச்சிருக்கிறீங்க.
கூலியே போடல, நாங்களே தான் எல்லாம் செஞ்சோம்.
அதால் பட்டினி என்று கிடக்க தேவையில்லை. என்ன செய்தோ நெல்லை குத்தி சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம்.
பசி என்று பிள்ளைகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ.
அதே மாதிரி முயற்சி உள்ள ஒரு ஆக்கள். அப்போ இதையும் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியாக தேவை உங்களோட சரியான தேவைகளுக்கு வந்து பயன்படுத்துங்க. நான் இந்த பதிவை போட்டு அதனூடாக யாராவது உங்களுக்கு முன் வந்து அந்த மாட்டை 3 பிள்ளைகள்ட்ட படிப்பையும் கருத்தில் எடுத்து யாராவது உறவுகள் வழங்குங்க. வழங்கிக்க அதை வந்து பெற்றுத்தாரன். இது வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவரால் கனடாவில் இருந்து வழங்கப்பட்ட பணம். இதில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றத ஒரு கண்ணி சொல்லுங்கள்.
10,000, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50,000.
50,000 ரூபாய் இருக்குது. ஓ, இந்த 50,000 ரூபா பணத்தை வந்து வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர் வந்து கனடாவில் இருந்து இந்த பணத்தை வந்து வழங்கியிருந்தார். அவருக்கு எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள்.
யாராக இருந்தாலும் நல்லா இருக்கணும் கடவுள். உண்மைக்கும் உண்மைக்கும் நான் கஷ்டப்படுறேன். நான் யார்கிட்டையும் கையேந்தி போகவும் இல்லை. என்னால் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் உழைப்போன்னு தான் எனக்கு ஆசை. நான் யார்கிட்டையும் இப்படி போனதே இல்லை. அந்த வீட்டுக்காரவங்க தான் இப்போ இப்படி அனுப்புனாங்க, போய் பார்க்க சொல்லி கேளுங்கன்ட்டு.
ஆ உதவி ஒன்று கேளுங்கண்டு.
அப்போ தங்கச்சி போன் எடுக்க தான் நான் சரின்ட்டு வேலையிலே ஓடி வந்தேன் நான். அப்போ
ஆ
கடவுள் புண்ணியத்தில் அவர் உண்மைக்கும் காசு கொடுத்தவர் நல்லா இருக்கணும்.
ஓ,
என்ன ஆனால் என் பிள்ளைகளும் உண்மைக்கும் அவளுக்கு ஆசை. அவள் சொல்லுவாள், தான் படித்து உழைச்சாலும் நான் யாருக்கும் உதவி செய்யணும் என்று மூத்தவள் சொல்லுவாள்.
அந்த மகள் சொல்லுவா.
தான் யாருக்காக இருந்தாலும் படித்து உத்தியோகம் பார்த்தா தானும் யாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்ட்டு. என் பிள்ளைகளும் அப்படி தான், யாருக்குண்டாலும் இல்லைன்னு இருக்கிறதே எதுனாலும் கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் கடவுள் இப்படி எங்களுக்கு கொடுத்தாரு தெரியாது. நாங்கள் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். இந்த மாதிரி எங்களுக்கு கடனும் இல்லை. நாங்கள் எங்கேயும் லோன் எடுத்து அப்படி இவரும் அப்படி தான், அதுக்கெல்லாம் போகிறதே இல்லை. நாங்கள் எங்கேயும் நாங்கள் அதுக்கெல்லாம் போகிறதே இல்லை.
அதுவே ஒரு பெரிய விஷயம்.
வேணும்னா எங்களோட ஐசியை போட்டு பார்த்தா தெரியும். நாங்கள் எங்கேயும் லோனுகளுக்கு ஒன்றுக்கும் போகிறதே இல்லை. இருக்கிறத வச்சு பொழைச்சி கொண்டு இருக்கிறோம். அதுக்காக நான் உண்மைக்கும் பொய் சொல்லவும் இல்லை. அந்த கடவுளாக பார்த்து கொடுத்துருக்குறாரு. கடவுள் புண்ணியத்தில் அவர் உண்மைக்கும் நல்லா இருக்கணும்.
ஓ, நானும் அந்த வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து அவர் இது மட்டுமில்லை, நிறைய படிப்புக்கு கூட இப்போ நான் ஒரு சொன்ன ஒரு ஆளுக்கு வந்து kilinochchi இல் படிப்புக்கு கூட நேரடியாக உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். அப்படி நிறைய உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறவர். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி அக்கா அண்ணன் இவ ரெண்டு பேருமே அந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்னீங்க, கடன் இல்லைன்னு சொல்லி. இப்போ நீங்கள் தான் ஒரு பெரிய வசதியான ஆட்கள். எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய கடையெல்லாம் கட்டி பெரிய பெரிய அளவில் பெரிய போஸாக இருக்கிறவைகளுக்கு எல்லாருக்கும் இல்லாத மில்லியன் கணக்கில் கடன்கள்லாம் அங்கே இருக்கும்.
ம்.
கடன் இல்லாமல் இருக்கிற நீங்கள் ஒரு ரூபா உழைச்சாலும் அது உங்களுக்குரியது. உண்மையிலேயே சந்தோஷமானது, நிம்மதியானமான ஒரு வாழ்க்கை அதில் இருக்கிறீங்க. இன்னும் நீங்கள் ஒரு கொஞ்சம் இப்படியான உதவிகள் வந்து அவைகளுக்கு கிடைக்கக்கூடாது. நான் அதை தான் வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு சொல்லிக் கொள்வது, அந்த 3 பிள்ளைகள்ட படிப்புக்குமான உதவி ஒன்று நீங்கள் வழங்கணும், அதை உதவியாக வழங்கணும், அதுவும் பயனுள்ள உதவியாக நிரந்தரமாக வழங்கணும்னு சொன்னால் நீங்கள் இதை கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு பல மடங்கு ஆக்கி கொள்ளுவினம், அவையோட வாழ்க்கை மேம்படுத்தப்படும். அந்த பிள்ளைகளோட படிப்புக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். பார்க்க உழைச்சி அவை கௌரவமாக தங்களோட குடும்ப வாழ்க்கையை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும், யார்கிட்டையும் போய் எந்த ஒரு கடனும் பண்ணாமல். அப்போ அது
அதே மாதிரி நான் உண்மைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் இரவு பகலாக ஆஸ்பத்திரியில் தான் இருந்தது. இந்த பிள்ளைகள் மூணும் பக்கத்தில் உள்ளவங்க நல்லா பார்த்து கொண்டாங்க. அப்படி மனுஷர் நான் அப்படி யாருக்கும் நான் கெட்டது இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடுனா இருக்கிற இரவில் கூட்டிகிட்டு போய் படுக்கையும் வச்சு நல்லா பார்த்து கொண்டாங்க.
நல்லது செய்தால் எங்களை சுற்றி வர்றதெல்லாம் நன்மையாக தான் இருக்கும்.
அது எது நான் யாருக்கும் துன்பம் செய்யாதனால அப்படி நாங்கள் உண்மைக்கும் நிம்மதியாக இருந்தோம். ஹாஸ்பிட்டலில் நான் தனியாக இருந்தாலும் இந்த பிள்ளைகளை பற்றி நான் கவலைப்படையில, அவ்வளோவுக்கு நல்லா தான் பார்த்தாங்க. அது சொல்லணும்.
ம்
நானும் ஏஎல் வரைக்கும் எங்களோட அப்பா என்னை பார்த்து இப்பயும் கஷ்டப்படுற கவலைப்படுறாரு.
ம்
ஏஎல் வரைக்கும் படித்து 6 மாதம் டீச்சிங்கும் நான் செஞ்சேன்
டீச்சிங்கும் செய்த நீங்கள்?
செஞ்சு இப்போ இங்கே வந்து சரியான கஷ்டம். எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். செய்யாத வேலைன்ட்டு இல்லை, எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். அதால் கொஞ்சம் மனசுக்கு ஒரு நேரம் யோசிக்க டென்ஷன் மாதிரி. அதுக்காகத்தான் இந்த பிள்ளைய முண்டையும் நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன். அவங்க சரி ஒரு தொழிலை எடுக்கணும்னு.
நீங்கள் அடித்தளத்தில் அப்படி ஒரு முயற்சி பிள்ளைகள் படிக்கணும்னு எடுத்தபடியாக தான் இப்போ உங்களோட பிள்ளை ஒரு வளர்ந்த பிள்ளை நல்ல ஒரு ரிசல்ட்ஸ், அந்த 3 பிள்ளைகளுமே நல்ல ஒரு நிலையில் இருக்குன்னா நீங்கள் அந்த படிப்பில் கவனம் செலுத்தி இருக்கிறபடியாக தான் அந்த ஒரு நிலையில் இருப்பினும் கட்டாயம்.
ஓ ஓ ஓ ஓ
உண்மையிலேயே அந்த கோல் பண்ணி எனக்கு இவா வந்து கோல் பண்ணினது வேறு ஒரு ஆள். அப்போ அவர் தான் வந்து சொல்லியிருந்தார், அந்த 3 பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள், அவள் ஒரு கஷ்டமான இல்லை பாட்டில் இருக்கிற அப்படி ஒரு வேலைக்கு போய்த்தான் அவளோட வாழ்க்கையை அவளுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒன்று செய்யுங்கன்னு சொல்லி எனக்கும் வந்து உண்மையிலேயே அந்த 3 பிள்ளைகள் படிக்கணும், அவ கணவரும் வந்து ஒரு வருத்தமான நிலைமையில் இருக்கிறார். அப்போ ஏதாவது ஒரு உதவி, அப்போ அதுவும் சிறப்பான உதவியாக இருக்கணும். அப்போ நான் தெரிவு செய்திருக்கிற உதவி வந்து உண்மையாகவே அவளுக்கு வந்து ஒரு மாடு வாழ்வாதாரமாக வழங்கிக்குள்ள அந்த பிள்ளைகளோட படிப்பை இதை மேம்படுத்தி அவை வந்து தங்களோட வாழ்க்கையை வந்து பார்த்துக்கொள்வினோம்.
ஓ.
இந்த பதிவை போடுறனாக்கா அதனூடாக யாரும் முன் வந்து உதவி செய்யக்குள்ள அந்த உதவியை வந்து பெற்றுத்தரேன். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க.
அது உங்களுக்கும் நான் நன்றியை சொல்கிறேங்க. உண்மைக்கும் கடவுள் மாதிரி நீங்கள் வந்தீங்க, இப்படி கொஞ்சம் காசை கொடுத்தீங்க, அதுக்காக நான் உங்களுக்கும் உண்மைக்கும் நன்றியை சொல்கிறேன்.
இந்த
நீங்கள் இதை சரியான முறை
உங்களோட ஃபோனில் ஃபோட்டோ காட்டுறேன் நாங்கள் அந்த அம்மா, அதையும் பார்க்க எனக்கு நேரம் இல்லாமல் தான் நான் ஓடி வந்தேன்.
காலத்தில் யாருமே 1000 காசு தரமாட்டாங்க.
அந்த வீட்டில் உள்ள அம்மா
அம்மா ஃபோனில் ஃபோட்டோவை காட்டுறேன் நாங்கள் உங்களோட. அப்போ நான்
அவைகளுக்கு வந்து முன்ன பின்ன இந்த மாதிரி உதவி கேட்டோ வேண்டியோ இல்லை யார்கிட்டையும் கதைச்சோ இப்படி போகிறதோ இப்படி ஒரு உதவி இருக்குன்ற விஷயமே அவளுக்கு வந்து தெரியாதவ ஒரு வேலையில் இருந்திருக்கிறா, அந்த வேலை செய்கிற வீட்டில் இருக்கிறவர்கள்லாம் நீ வேலைக்கு வந்து சொல்லியிருக்கணும், இப்படி ஒரு உதவி இருக்குது, நீ இருக்க கதை விஷயம்.
தெரியாது.
அவை தான் எனக்கும் வந்து சொல்லியிருந்தது. உண்மையிலேயே உதவி தேவைண்டா அப்போ நானும் ஒருக்கா நேராக போய் பார்ப்போம்ன்றதுக்காக வந்திருந்தேன்னா உண்மையிலேயே வந்து பார்க்கல ஒரு முயற்சி உள்ள ஒரு ஆட்களாக இருக்க தங்களால் என்ன முடியுமோ அதை வந்து செய்து கொண்டிருக்கணும். அப்போ இப்படியான உறவுகளைத்தான் ஊக்கப்படுத்தணும். நீங்கள் செய்கிற உதவி இன்னும் பல மடங்காக வந்து வரும். சிலர் வந்து முயற்சி இல்லாத ஆட்கள் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு செய்கிறது அது வீணாக இருக்கும். அப்போ இவங்களுக்கு நம்பி செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். சரி ஏன்னாக்கா நன்றி.
நன்றி
நன்றிங்க.
நான் அடுத்தது யாரும் முன் வந்து உதவி செய்யக்கல அந்த உதவியோடு இங்கே வருவேன்.
நன்றி. ஓ ஓ, ரொம்ப நன்றி.
சரியா? நன்றி. தாங்க.
ம்.